தவெகவினுடைய இரண்டாவது மாநாடு நடக்கக்கூடிய இந்த டைம்ல பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து அவங்க அந்த தொண்டர்களை வந்து, அதாவது தவெக தொண்டர்களை வந்து ரொம்பவும் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவர் என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட போயிட்டு தொண்டர்கள்ட்ட கேட்டிருக்காரு, என்னடா உங்க கொள்கை அப்படின்ட்டு. அதுக்கு வந்து அவங்க தளபதி தளபதி அப்படின்னு சொன்னது இவருக்கு தளபதி தளபதி கேக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து கிண்டலா பேசுறாரு. அதுக்கப்புறமா எதுக்குடா அங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது tvk tvk டிவிகேன்னு சொல்றது இவருக்கு tvk tvk அப்படின்னு சொல்ற மாதிரி கேட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மேடையில ரொம்ப வந்து கிண்டலா பேசியிருக்காரு. அணில் குஞ்சு, ஒரு புலி வந்து மான வேட்டையாடலாம், காட்டெருமையை வேட்டையாடலாம், ஒரு காட்டு ஆடை கூட வேட்டையா வேட்டையாடலாம், அணில் குஞ்செல்லாம் வேட்டையாடினா அதுக்கு என்ன புலிக்கு என்ன மரியாதை இருக்கு அப்படிங்கிற மாதிரி கிண்டலா பேசியிருக்காரு. மக்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து அடுத்த தேர்தலில் வந்து வெற்றி பெற்றா கண்டிப்பா வந்து நல்லா நிறைய விஷயங்கள் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் மட்டும் என்ன செஞ்சாரு என்ன பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரை வந்து நேரடியாவே வந்து விஜய்க்கு சவால் விட்டுருக்காரு. தம்பி, நீ வந்து சிவனாட்டத்தை டிவியில பாத்திருப்ப, அந்த சீமானாட்டத்தை நீ பார்க்க போற, இனி வரக்கூடிய நாலு மாசத்துல எல்லாரையும் என் பக்கம் திருப்பி காட்டுறேன் பாரு அப்படின்ட்டு சவால் விட்டுருக்காரு. மக்கள் வந்து நீங்க டிவிகேக்கு சப்போர்ட் பண்றீங்களா இல்ல நான் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்றீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ரெண்டு கட்சிகளை பத்தி நீங்க என்ன சொல் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.